Praise the Lord. Tiny Shine Drops சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் ரோமர் அதிகாரங்கள் 1 முதல் 8 வரை உள்ள வேதாகம வினாக்கள் மற்றும் பதில்களை இந்த வீடியோவில் ஆராயப் போகிறோம். உங்கள் மனதில் கிருபையின் ஒளி பிரகாசிக்கட்டும். வாருங்கள், இப்போதே தொடங்கலாம்.
கேள்வி 1. மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர் யார்? பதில்: இயேசு கிறிஸ்துவானவர். கேள்வி 2. நாம் ஸ்திரப்படுவதற்கு என்ன வேண்டும்? பதில்: ஆவிக்குரிய சில வரங்கள். கேள்வி 3. எதை குறித்து நாம் வெட்கப்படேன்? பதில்: கிறிஸ்துவின் சுவிசேஷம். கேள்வி 4. எது தேவபலனாயிருக்கிறது? பதில்: கிறிஸ்துவின் சுவிசேஷம். கேள்வி 5. விசுவாசத்தினால் உண்டாவது எது? பதில்: தேவ நீதி. கேள்வி 6. காணப்படாதவைகள் எவை? பதில்: நித்திய வல்லமை, தேவத்துவம். கேள்வி 7. தேவன் ஏன் யூதர் புறஜாதியாரை கேடான சிந்தைக்கு ஒப்புக்கொடுத்தார்? பதில்: தேவனை அறியும் அறிவை பற்றிக் கொண்டிருக்க மனதில்லாதிருந்தபடியால். கேள்வி 8. தேவனுடைய நியாயத்தீர்ப்பு எதின்படி இருக்கிறது? பதில்: சத்தியத்தின்படி. கேள்வி 9. எதற்கேற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும்? பதில்: மனக்கடினம், குணப்படாத இருதயம். கேள்வி 10. எது நீ குணப்படும்படி ஏவுகிறது? பதில்: தேவதயவு, பொறுமை, நீடிய சாந்தம். கேள்வி 11. யாருக்கு நித்திய ஜீவன் உண்டு? பதில்: சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்கிறவர்கள். பதில்: மகிமை, கனம், அழியாமையை தேடுகிறவர்கள். கேள்வி 12. எதை தேட வேண்டும்? பதில்: மகிமை, கனம், அழியாமை. கேள்வி 13. உக்கிரகோபாக்கினை யார் மேல் வரும்?
பதில்: அநியாயத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள். கேள்வி 14. உபத்திரவமும் வியாகுலமும் யாருக்கு உண்டு? பதில்: பொல்லாங்கு செய்கிற ஆத்துமா. கேள்வி 15. யாருக்கு மகிமை, கனம், சமாதானம் உண்டாகும்? பதில்: நன்மை செய்கிறவர்கள். கேள்வி 16. யார் கெட்டுப்போனார்கள்? பதில்: நியாயப்பிரமாணமில்லாமல் பாவம் செய்கிறவர்கள். கேள்வி 17. யார் ஆக்கினை தீர்ப்படைந்தார்கள்? பதில்: நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டு பாவம் செய்கிறவர்கள். கேள்வி 18. புறஜாதியாருக்கு நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்ற கிரியை எங்கு உள்ளது? பதில்: தங்கள் இருதயங்களில். கேள்வி 19. புறஜாதியாருக்குள்ளே யூதர்கள் மூலமாய் தூஷிக்கப்படுவது எது? தேவனுடைய நாமம். கேள்வி 20. எதின்படி விருத்தசேதனமில்லை? பதில்: சுபாவம். கேள்வி 21. எது விருத்தசேதனமில்லை? பதில்: மாம்சத்தில் செய்யப்படும் விருத்தசேதனமில்லை. கேள்வி 22. எது விருத்தசேதனம்? பதில்: எழுத்தின்படி அல்ல, ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்தசேதனம். கேள்வி 23. யார் யூதன் இல்லை? பதில்: புறம்பாக யூதனானவன். கேள்வி 24. யூதன் யார்? பதில்: உள்ளத்தில் யூதனானவன். கேள்வி 25. யூதனுடைய மேன்மை என்ன? பதில்: தேவனுடைய வாக்கியங்கள் ஒப்புவிக்கப்பட்டது. கேள்வி 26. யார் சத்தியபரர்? பதில்: தேவன். கேள்வி 27. யார் பொய்யன்? பதில்: எந்த மனுஷனும். கேள்வி 28. எப்படி போதிக்கிறவர்கள் மேல் ஆக்கினை நீதியாயிருக்கும்?
பதில்: நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக. கேள்வி 29. திறக்கப்பட்ட பிரேத குழி எது? பதில்: தொண்டை. கேள்வி 30. எதினால் வஞ்சனை செய்கிறார்கள்? பதில்: நாவினால். கேள்வி 31. உதடுகளின் கீழ் என்ன இருக்கிறது? பதில்: பாம்பின் விஷம். கேள்வி 32. வாய் எதினால் நிறைந்திருக்கிறது? பதில்: சபித்தல் மற்றும் கசப்பு. கேள்வி 33. கால்கள் எதற்கு தீவிரிக்கிறது? பதில்: இரத்தம் சிந்த. கேள்வி 34. எதன் வழியை அறியாதிருக்கிறார்கள்? பதில்: சமாதானம். கேள்வி 35. கண்களுக்கு முன்பாக எது இல்லை? பதில்: தெய்வ பயம். கேள்வி 36. நியாயப்பிரமாணத்தினால் வருகிற அறிவு எது? பதில்: பாவத்தை அறிகிற அறிவு. கேள்வி 37. நியாயப்பிரமாணம் இல்லாமல் எது வெளிப்பட்டிருக்கிறது? பதில்: தேவநீதி. கேள்வி 38. பாவம் செய்தால் என்ன ஆவார்கள்? பதில்: தேவ மகிமையற்றவர்கள். கேள்வி 39. தேவ நீதியை குறித்து எது சாட்சியிடுகிறது? பதில்: நியாயப்பிரமாணம், தீர்க்கதரிசனங்கள். கேள்வி 40. யார் தேவனை விசுவாசித்ததால் நீதியாக எண்ணப்பட்டான்? பதில்: ஆபிரகாம். கேள்வி 41. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி என்ன? பதில்: கடன். கேள்வி 42. நியாயப்பிரமாணம் எதை உண்டாக்குகிறது? பதில்: கோபாக்கினை. கேள்வி 43. சுதந்திரம் எதினால் உண்டாகிறது? பதில்: கிருபை. கேள்வி 44. சுதந்திரம் எதினால் வருகிறது?
பதில் விசுவாசத்தினால். கேள்வி 45. உபத்திரவம் எதை உண்டாக்கும்? பதில் பொறுமை. கேள்வி 46. பொறுமை எதை உண்டாக்கும்? பதில் பரீட்சை. கேள்வி 47. பரீட்சை எதை உண்டாக்கும்? பதில் நம்பிக்கை. கேள்வி 48. எப்போது மேன்மை பாராட்ட வேண்டும்? பதில் உபத்திரவத்தில். கேள்வி 49. தேவ அன்பு நம் இருதயத்தில் எதினால் ஊற்றப்பட்டுள்ளது? பதில் பரிசுத்த ஆவியினால். கேள்வி 50. மீறுதலின் பலன் எதற்கு ஒப்பானதல்ல? பதில் கிருபை வரத்தின் பலனுக்கு. கேள்வி 51. எது அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது? கிருபை வரம். கேள்வி 52. எது பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது? பதில் மீறுதல். கேள்வி 53. எது பெருகின இடத்தில் எது அதிகமாய் பெருகிற்று? பதில் பாவம், கிருபை. கேள்வி 54. யார் பின்பு வந்தவருக்கு முன்னடையாளமானவன்? ஆதாம். கேள்வி 55. ஆக்கினை தீர்ப்பு எதினால் உண்டானது? பதில் ஒரே மீறுதலினால் எல்லா மனுஷருக்கும். கேள்வி 56. இயேசு கிறிஸ்துவினால் ஜீவனை அடைந்து ஆளுகிறவர்கள் யார்? பதில் கிருபையின் பரிபூரணம் நீதியாகிய ஈவின் பரிபூரணம் பெற்றவர்கள். கேள்வி 57. எதினால் கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்? பதில் ஞானஸ்நானத்தினாலே. கேள்வி 58. எதற்கு ஊழியம் செய்யக்கூடாது? பதில் பாவம். கேள்வி 59. யார் பாவத்துக்கு நீங்கி விடுதலையாக்கப்பட்டிருக்கிறான்? பதில் மரித்தவன். கேள்வி 60. மரணம் இனி யாரை ஆண்டு கொள்வதில்லை?
பதில் இயேசு கிறிஸ்துவை. கேள்வி 61. சாவுக்கேதுவான சரீரத்தை எது ஆளக்கூடாது? பதில் பாவம். கேள்வி 62. உங்கள் அவயவங்களை எப்படி தேவனுக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும்? பதில் நீதிக்குரிய ஆயுதங்களாக. கேள்வி 63. எதற்கு கீழ்ப்பட்டிருப்பதினால் பாவம் மேற்கொள்ள மாட்டாது? பதில் கிருபைக்கு. கேள்வி 64. எதற்கு மனப்பூர்வமாய் கீழ்ப்படித்திருக்கிறோம்? பதில் உபதேச சட்டத்திற்கு. கேள்வி 65. பாவத்துக்கு விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையானால் கிடைக்கும் முடிவு என்ன? பதில் நித்திய ஜீவன். கேள்வி 66. பாவத்தின் சம்பளம் என்ன? பதில் மரணம். கேள்வி 67. எது இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்? பதில் தேவனுடைய கிருபை வரம். கேள்வி 68. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் எது அவனை ஆளுகிறது? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி 69. எதின்படி அல்ல, எதின்படி ஊழியம் செய்கிறோம்? பதில் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி. கேள்வி 70. எது பாவமென்று நியாயப்பிரமாணம் சொல்லாமலிருந்தால் நான் அறிந்திருக்க முடியும்? பதில் இச்சை. கேள்வி 71. எது இல்லாவிட்டால் பாவம் செத்ததாயிருக்கும்? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி 72. எது வந்தபோது பாவம் உயிர்கொண்டது? பதில் கற்பனை. கேள்வி 73. எது எதினால் சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனாலே என்னை கொன்றது? பதில் பாவம், கற்பனை. கேள்வி 74. பரிசுத்தம் உள்ளது எது? பதில் நியாயப்பிரமாணம். கேள்வி 75. பரிசுத்தம், நீதி, நன்மையாயும் இருப்பது எது?
பதில் கற்பனை. கேள்வி 76. நான் டேஷ் செய்யாமல் டேஷ் செய்கிறேன். பதில் விரும்புகிறதை வெறுக்கிறதையே.
விரும்புகிற நன்மையை விரும்பாத தீமையையே.
கேள்வி 77. விரும்பாததை செய்ய வைப்பது எது என்று பவுல் கூறுகிறார்? பதில் எனக்குள் வாசமாயிருக்கிற பாவம். கேள்வி 78. நன்மை செய்ய விரும்புகிற பவுலிடத்தில் என்ன பிரமாணத்தை காண்கிறதாக கூறுகிறார்? பதில் தீமை உண்டென்கிற பிரமாணம். கேள்வி 79. நிர்பந்தமான மனுஷன் யார்? பதில் பவுல். கேள்வி 80. பவுல் மனது மற்றும் மாம்சத்தால் யாருக்கு ஊழியம் செய்கிறார் என்று கூறுகிறார்? பதில் தேவனுடைய நியாயப்பிரமாணம், பாவப்பிரமாணம். கேள்வி 81. யாருக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை? பதில் ஆவியின்படி நடக்கிறவர்கள். கேள்வி 82. யாருக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு? பதில் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள். கேள்வி 83. எது மரணம் மற்றும் தேவனுக்கு விரோதமான பகை? பதில் மாம்ச சிந்தை. கேள்வி 84. எது ஜீவனும் சமாதானமுமாம்? பதில் ஆவியின் சிந்தை. கேள்வி 85. தேவனுடைய பிள்ளைகள் என்று யார் சாட்சி கொடுக்கிறார்? பதில் ஆவியானவர். கேள்வி 86. தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திர யார்? பதில் புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை பெற்ற பிள்ளைகள். கேள்வி 87. இக்காலத்து பாடுகள் எதற்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல? பதில் நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு. கேள்வி 88. எது வெளிப்படுவதற்கு சிருஷ்டி ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறது? பதில் தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவது. கேள்வி 89. எது பிரசவ வேதனைப்படுகிறது? பதில் சர்வ சிருஷ்டி. கேள்வி 90. ஆவியானவர் எப்படி வேண்டுதல் செய்கிறார்?
பதில்: வாக்குக்கடங்கா பெருமூச்சுகளோடு. கேள்வி 91. இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் எதை அறிவார்? பதில்: ஆவியின் சிந்தை. கேள்வி 92. முன்குறித்தவர்களை டேஷ், அழைத்தவர்களை டேஷ், நீதிமான்களை டேஷ். பதில்: அழைத்திருக்கிறார், நீதிமான்களாக்கி இருக்கிறார், மகிமைப்படுத்தி இருக்கிறார். கேள்வி 93. தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றி சிருஷ்டிக்கரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்ததால் எதற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டனர்? பதில்: இழிவான இச்சை ரோகங்களுக்கு.
இந்த நாளைய வேதாகம கேள்வி மற்றும் பதில் பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். தேவனுடைய பாதுகாப்பும் இயேசுவின் கிருபையும் பரிசுத்த ஆவியின் வழிநடத்தலும் உங்களோடு இருக்கட்டும். TinyShineDrops சேனலின் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திப்போம்.